எமது பொக்கிருப்பம் உறவுகளே, அன்போடு உங்களை வரவேற்கின்றோம். எமது யாழ் மறைமாவட்ட யாழ் மறைமாவட்ட ஆயரின் பிரதிநிதி அருட்திரு ஜெரோமடிகளார், எமது பங்கு தந்தை வசந்தனை வசந்தனையா, எமது வட்டாட்சியர் அவர்களும் உங்களை அன்போடு வரவேற்கின்றார்கள். கைகளாட்டி உங்கள் கரங்களை தட்டுங்கள், உங்கள் கரங்களை தட்டுங்கள். அன்போடு வரவேற்கின்றோம், அன்போடு வரவேற்கின்றோம். வாங்கோ வாங்கோ வாங்கோ.
ஆ நான் வந்து இலங்கை மண்ணில் கால் எடுத்து வச்சாச்சு. வந்தோடனே ரொம்ப அழகாக உபசரிக்கிறாங்க. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கும்.
வாங்கம்மா வாங்கம்மா. நெல்லி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் KadalOsaiFM ஆர்ஜே லெனின். இந்த வீடியோவில் கச்சத்தீவு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன டூர், கச்சத்தீவு முழுக்க சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது இங்கே இருக்க குப்பைத்தொட்டி. இது வந்து டென்ட்டு. இங்கே வந்து மீடியா, மற்ற துறையை சேர்ந்தவங்க, அஃபீஷியலாக யார் யாரெல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்காக போட்டிருந்த டென்ட்டு. நம்ம இந்தியாவிலேருந்து வந்த மக்கள், இலங்கையிலேருந்து வந்த மக்கள்லாம் இந்த மாதிரி மரத்துக்கு கீழே தாய்ப்பாய் விரித்து இல்லைனா ஃப்ளெக்ஸு விரித்து இருந்தாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வேணும். ஏன்னா இல்லைனா ரொம்ப புழு தூசியாக இருக்கும். ஸோ கீழே விரிக்கிறது கண்டிப்பாக பிளாஸ்டிக் சம்மந்தமான ஏதாவது ஒரு பாய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கச்சத்தீவு முழுக்கவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடற்கரை கற்களை தான் அதிகமாக பார்க்க முடியும். இதான் கச்சத்தீவு அந்தோனியார் கோவில். இங்கே தான் காலையில் திருப்பலியெல்லாம் நடந்துச்சு. இதான் கச்சத்தீவு அந்தோனியார் கோவில்.
நம்ம அடுத்ததாக வந்து பழைய கோவிலுக்குள்ளே போகலாம். இது வந்து புது கோவில், இப்போ நம்ம பார்த்தது. இதுதான் பழைய கோவில். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இலங்கை மக்கள் தங்கியிருந்தாங்க. இதுதான் அந்த பழைய கோவில். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நேற்று சிலுவைப்பாதை நடந்துச்சு. அந்த சிலுவைப்பாதைக்கு தேவையான அந்த குருசும் கொடிமரமும் வச்சுருக்கிறாங்க.
அதை தூக்கி அந்த ஓரத்துல வச்சிரு.
ரொம்பயுமே ஒரு அழகான கடற்கரை பகுதி. நேற்று முழுவதுமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் மக்கள் எல்லாரும் இங்கே குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா கழிப்பறைகள்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஓரளவு ஓகே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா கடல் தண்ணியவே அவங்க மோட்டார் மூலியமாக அங்கே டேங்க் வச்சு கொண்டு வந்திருந்தாங்க.
கடலை பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்ட்டு. இதுதான் ஆர்மி கேம்ப்பு. ஸோ இந்த ஒரு கோவில் வருடத்தில் ஒரு முறை ரெண்டு நாட்டு மக்களும் பரஸ்பரம் தங்களோட அன்பை பரிமாறிக்கொள்கிற ஒரு இடம். இலங்கை கொடி காற்றுல பறக்குது. போன வருஷம் வந்திருந்தப்ப இந்த மாதிரி மரங்கள்லாம் இல்லை. இப்போ மரங்கள் வச்சிருக்கிறாங்க புதுசாக. தென்னை மரம். இது ஃபுல்லாமே ஆட்கள் தான் இருந்தாங்க. எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. இதுதான் கோயிலுக்கு எதிர்ப்புறம் உள்ள இடம். ஸோ இங்கே ஃபுல்லாமே நைட்டு டென்ட் அடித்து நிறையா பேர் தங்கியிருந்தாங்க. எல்லாருமே கிளம்பிட்டாங்க. மறுபடியும் பழைய நிலைமைக்கே திரும்பிருச்சு. இங்கே ஒரு மரம் இருக்குங்க. இந்த மரம் தான் அதிகமாக இருக்குது. இந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த மரம் தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த மரம், அதாவது இலைலாம் இல்லை, உளுந்து உதிர்ந்துருச்சான்னு தெரியலை, இனிமேல் தான் வளருமான்னு தெரியல. இந்த மரம் அதிகமாக இருக்குது. நிறையா மூலிகை செடிகள் இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ இதில் தான் கொடிமரம் இருந்துச்சு, இறக்கிட்டாங்க.
ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கடற்கரையில் கிடைக்கக்கூடிய கற்கள், அதாவது பவளப்பாறைன்னு சொல்லலாம். இந்த பவளப்பாறையை வச்சு சின்னதாக ஒரு கெபி மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அதாவது குட்டி ஆலயம்னு சொல்லுவோம். ஸோ வாங்க அதை பார்க்கலாம். இதுதான் இந்த இடம் தான் அது ஃபுல்லாமே கடற்கரை கற்கள் தான். பார்த்தாலே தெரியும். கச்சத்தீவுலேருந்து விடைபெற வே- கச்சத்தீவுலேருந்து விடைபெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ எங்கள் போட் ஆட்கள்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. நம்மளாம் அப்படியே கிளம்பி போக வேண்டியதுதான்.
ஹலோ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வரைக்கும் உள்ள பக்தர்கள் அனைவரும் கொடிமரத்திற்கு முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் படகு இப்போது தயார் நிலையில் உள்ளது. விடுபட்ட அனைவரும் வந்து சேரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ இந்த இடம் தான் நாங்கள் இருந்த இடம். இவர் தான் நம்ம எஃப்எம்மில் ஆர்ஜேவாக இருக்கக்கூடிய பைசூல். இது வந்து மீடியாக்காக இலங்கை சார்பில் போடப்பட்டிருந்த டென்ட்டு. பட் நாங்கள் இங்கே தங்கலை. இந்த மாதிரி புதர்கள்லாம் அமைச்சு தான் இருந்திருந்தாங்க நேற்று. புதர்களுக்குள்ள டென்ட்டு நல்லா அம்சமாக இருக்குது.